சுரக்காயை வெச்சி இதுவரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிருக்கவே மாட்டீங்க. ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபி, ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் ஒரு சுரக்காய் எடுத்துருக்கேங்க. தேவையான அளவு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் இதில் தோல் சீவிடுறேன். சுரக்காயில் பார்த்தீங்கன்னா நான் பாதிக்கும் கொஞ்சம் கூடுதலாக தான் நான் பயன்படுத்த போகிறேன். அதனால் இது வரைக்கும் தான் நான் தோல் எடுத்திருக்கேன். இது வந்து நான் தோல் எடுக்கலை. இதை நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சோம்னா வேறு ஏதாவது ரெசிபிக்கு பயன்படுத்திக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இந்த தோல் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை நம்ம துவையலோ இல்லை சட்னியோ அரைச்சி சாப்பிட்லாம். அதனால் நான் இதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தோல் சீவுன வரைக்கும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நுனி பகுதியும் கட் பண்ணிடலாம். சுரக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப எலசாக இருக்குதுங்க. அதில் இருக்கக்கூடிய விதைகள் எல்லாமே பிஞ்சாக தான் இருக்குது. இதை நம்ம அப்படியே பயன்படுத்தலாம். சப்போஸ் விதைகள் முத்தலாக இருந்தால் அதை நீக்கணும். இப்போ நான் இதை நீக்க போகிறதில்ல, அப்படியே தான் நறுக்க போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டு பொடிசாக நறுக்கிக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நறுக்கி எடுத்துக்கலாம். நாம் எடுத்த சுரக்காய் எல்லாத்தையும் பொடியாக நறுக்கிட்டோங்க. இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். சுரக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. வாரத்தில் ரெண்டு நாள் சுரக்காய் சேர்த்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீர் சத்தும் நார் சத்தும் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அயன், புரதம், கால்சியம், பொட்டாசியம் இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் ரெண்டு நாள் வாரத்தில் நம்ம ஏதாவது சுரக்காயை வச்சு சமைச்சு சாப்பிட்லாம். எல்லா துண்டுகளையும் நான் மிக்சி ஜாருக்கு இதை மாற்றிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி சேர்க்காம ஒரு அரை அரைச்சிடலாம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைப்பட்டதும் இதில் தேவையான பொருட்களை நம்ம சேர்த்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மில்க் பவுடர் சேர்க்குறேன். சப்போஸ் மில்க் பவுடர் இல்லைன்னா கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க. நல்லா சுண்டாக காய்ச்சின பாலை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு நூறு எம்எல் போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ரெண்டாவது டேபிள் ஸ்பூனும் சேர்த்துறேன். கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர். நீங்கள் எடுக்கிற சொரக்காயை பொறுத்து கூட்டி குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் சால்ட்டு. இது வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம தயிரும் மில்க் பவுடரும் சேர்த்துட்டு அரைச்சிட்டோங்க. நல்லா அரைப்பட்டுருச்சு. நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை, பாலும் சேர்க்கலை. பாருங்கள், நல்லா அரைப்பட்டுருக்குது. இப்போ இதோட திக்னஸ்க்காகவும் பைண்டிங்காகவும் பார்த்தீங்கன்னா நம்ம சோள மாவு தான் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு சோள மாவு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கடலை மாவு, கோதுமை மாவு சேர்க்கலாம். ஆனால் நிறம் மாறிடும். நான் அரை கப்பு அளவுக்கு சோள மாவு எடுத்திருக்கேன், சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் சமையல் சோடா, அதாவது ஆப்ப சோடா. இப்போ மறுபடியும் ஒரு சுற்று நம்ம சுற்ற விட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு சுற்றுறதுக்கு ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூன் நீங்கள் பால் இல்லைன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லா பொருளுமே சேர்த்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, இந்த பதத்தில் இருக்கணும். நான் தண்ணியோ பாலோ எதுவுமே சேர்க்கலை. உங்ககிட்ட காமிச்ச பொருட்கள் மட்டும்தான் சேர்த்தேன். இது அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி நல்லா குழியாக இருக்கக்கூடிய தட்டு எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெயை ஃபுல்லாக நான் தடவி வச்சுருக்கேன். நீங்கள் எண்ணெய் வேண்டாம்னா பட்டர் பேப்பர் போட்டுக்கலாம், இல்லை வாழை இலை கூட போட்டுக்கலாம். இப்போ அரைச்ச இந்த விழுதை இதில் மாற்றிக்கலாம்.
மாற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே லெவல் பண்ணி விட்டுடுங்க. அரைச்ச விழுதை நான் பிளேட்டில் லெவல் பண்ணிட்டேங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணத்தில் குட்டி குட்டியாக நாலு தக்காளியும் ஒரு மீடியம் சைஸில் ஒரு தக்காளி, மொத்தம் நான் அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். சைஸை பொறுத்து உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் அப்படியே ப்ளஸ் போட்டு வச்சுருக்கேன். அடுத்ததாக இது கூடவே பார்த்தீங்கன்னா வெங்காயமும் சேர்க்க போகிறோம். நாம் சின்ன சின்ன வெங்காயமாக இருக்கிறதுனால ஒரு ஆறு வெங்காயம் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் தோல் நீக்கி ப்ளஸ் போட்டு வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் வச்சிடலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா மூணு வரமிளகா அதையும் நான் இதில் சேர்த்துட்றேன். ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு அதையும் இதில் சேர்த்துட்றேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வேக விட போகிறோம். வேக வைக்கிறதுக்காக ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டு இந்த கிண்ணத்தை நம்ம உள்ளே வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம மிக்சிங் ஊற்றி வச்ச தட்டு அதையும் நம்ம உள்ளே வச்சிடலாம். கரெக்டாக சீட்டிங் ஆகிற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கணும். நீங்கள் இதில் தான் வைக்கணுன்ட்டு இல்லை, எந்த பாத்திரத்தில் வேணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நான் இட்லி பாத்திரத்தில் வைக்கிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பத்து நிமிஷம் வேக விட்டுட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதாவது கத்தியை வச்சு குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். சப்போஸ் வேகலை ஒட்டிட்டு இருந்ததுன்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம்னு கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷம் நான் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இந்த தட்டை நம்ம வெளியே எடுத்துடலாம். இதை நல்லா ஆற விடணும். அதே மாதிரி நம்ம வேக வச்ச வெங்காயம் தக்காளி அந்த கிண்ணத்தையும் நம்ம வெளியே எடுத்து ஆற விட்டுக்கலாம். வேக வச்ச வெங்காயம் தக்காளி இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இந்த வெங்காயம் நம்ம மிக்சி ஜாருக்கு அப்படியே மாற்றிடலாம். இந்த வரமிளகாயில் இருக்கக்கூடிய காம்பை எடுத்துகிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இருக்கக்கூடிய முந்திரி அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த தக்காளியில் பார்த்திங்கன்னா நம்ம தோலை எடுத்துடலாம். தோலை எடுத்துகிட்டு இந்த தண்ணியிலே போட்டு வச்சுக்கோங்க. நம்ம இதில் தண்ணி எதுவுமே ஊற்றலை. ஆனால் பாருங்கள், அந்த ஸ்டீமிங்லேயே எவ்வளோ தண்ணி வந்திருக்கு. தக்காளியும் இதில் சேர்த்துடலாம் தோலை நீக்கிட்டு. இந்த தோலில் இருக்கக்கூடிய சதைப்பகுதியை இந்த தண்ணியிலே போட்டு நல்லா அப்படியே பிசைஞ்சு எடுத்தோம்னா அதில் இருக்கக்கூடியதெல்லாம் இந்த தண்ணியில் இறங்கிடும். இந்த சக்கை நமக்கு தேவையில்லை. இந்த தண்ணியை நம்ம இதிலே சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது இல்லைன்னா நீங்கள் இஞ்சியும் பூண்டையும் தனித்தனியாக கூட இதில் சேர்த்துடலாம். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளியில் வேக வச்ச தண்ணி மட்டும்தாங்க சேர்த்தேன். எக்ஸ்ட்ரா எதுவும் தண்ணி சேர்க்கல. நல்லா இந்த அளவு கொஞ்சம் நைஸாக இருக்கணும். இப்போ நம்ம வேக வச்சது பார்த்திங்கன்னா நல்லாவே ஆறிடுச்சு. இதை நம்ம அப்படியே கட் பண்ணி விட்டுக்கலாம். சைஸ்லாம் உங்கள் விருப்பம்தான். எல்லாத்தையுமே ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டோங்க. அதிலிருந்து நான் ஒரு பீஸ் எடுத்து உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்திருக்குது. நல்லா அப்படியே சாஃப்டாகவும் இருக்குது. நல்லா தடிமனாகவும் இருக்குது பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி இலை இதை நாலாக பிச்சு போட்டுக்கலாம். சும்மா வாசனைக்காக தான் சேர்க்குறோம். கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு. சோம்பு பொரியட்டும். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை.
ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு இப்போ அரைச்ச விழுதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெளியே தெறிக்க ஆரம்பிச்சிடும். மிதமான தீயில வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் கலந்து விட்டால் போதும். இப்போ ஒரு நிமிஷம் போல் நான் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. நம்ம ஏற்கனவே வேக வச்சிட்டோம், அதனால் வதக்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ தேவையான மசாலா நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். உங்கள் காரத்தை பொறுத்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் சீரகப்பொடி. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்க்குறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா எல்லாத்தையுமே நம்ம கலந்து விட்டுட்டோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அரைச்ச ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வச்சுருக்கிறேன். அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. திக்காக வேணும்னா நம்ம திக்காக அப்படியே வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும், தண்ணியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கூட திக்காக இருக்குது. நான் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க ஆரம்பித்த உடனே உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கிரேவி நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. அப்படி குறைவாக இருந்தால் நீங்கள் இப்போவே சேர்த்து விட்டுடலாம். இப்போ நாம் கட் பண்ணி வச்ச இந்த பீசஸை இதில் சேர்த்துடலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் இதை ஃப்ரை பண்ணி கூட சேர்க்கலாம். இது உங்கள் விருப்பம் தான். நான் அப்படியே தான் சேர்க்குறேன். நாம் கட் பண்ணி வச்ச பீசஸ் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டோங்க. சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை மெதுவாக கலந்து கொடுத்துருங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு விட்டுடலாம். மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். கிரேவி சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். நம்ம சேர்த்த அந்த பீசஸில் உப்பு காரம் எல்லாமே இறங்கணும். அதுக்காக தான் நம்ம அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விட்டோம். கிரேவியோட திக்னஸும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருக்குது. பாருங்கள், இந்த திக்னஸ் இன்னும் கரெக்டாக இருக்குது. இன்னும் ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நல்லாவே திக்காகும். இப்போ நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், சுரக்காயை வச்சு அருமையான பன்னீர் கிரேவி தயார் பண்ணிட்டோம். இது எல்லா விதமான டிஃபனுக்கும் சாப்பிட்லாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நான், இடியாப்பம் இந்த மாதிரி எல்லா டிஃபனுக்கும் சாப்பிட்லாம். சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிட்லாம். அருமையாக அட்டகாசமாக இருக்கும். சுரக்காயில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ கிரேவி நான் பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு பீஸுமே நல்லா சாஃப்டாக இருக்குதுங்க. உப்பு காரம் எல்லாமே ஏறி சூப்பராக இருக்குது. இப்போ நான் ஒரு பீஸ் கட் பண்ணி உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். ஸ்பூன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இறங்குதுன்ட்டு. கொஞ்சம் சூடாக இருக்குது, ஆனால் கம்மியாக தான் எடுத்திருக்கேன்.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. நம்ம கிரேவியில் சேர்த்த உப்பு, காரம், மசாலா எல்லாமே கரெக்டாக இருக்குது. பன்னீரில் பார்த்திங்கன்னா நம்ம காரத்துக்காக எதுவுமே சேர்க்கலை, உப்பு மட்டும் சேர்த்துருந்தோம். கூட மாவு, தயிர் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே சேர்த்துருந்தோம். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குது. பன்னீர் நல்லா சாஃப்டாக இருக்குது. சொரக்காயை வச்சு நம்ம கூட்டு, சாம்பார் இந்த மாதிரிலாம் செய்வோங்க, காரக்குழம்பு கூட செய்வோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குது. திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.